ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜாக்கெட் அளவு எடுத்து சொல்லி தர்றாங்க, பார்த்துக்கோங்க.
இப்போ கை உயரம் அளக்குறேன். இந்த கை வந்து உயரம் வந்து 5.5. அதே மாதிரி கை அடிக்கை இறக்கம் வந்து இங்க இருந்து நமக்கு இப்படி பார்த்தோம்னா
எப்படி அடிக்க இறக்கம்
3 இன்ச்சு கை இறக்கம். இங்க இருந்து நம்ம இந்த இடத்துல இதுல இருந்து இப்படி மடிச்சிருக்கோம்னா இந்த அடிக்கை இறக்கம் வந்துடும். ஓகேவா? அப்போ கை அடிக்கை இறக்கம் வந்து 3 இன்ச்சு, கை உயரம் வந்து 5.5. அதே மாதிரி அடிக்கை லூஸ் வந்து கரெக்டா இழுத்துட்டு இப்படி பார்க்கணும். கரெக்டா 6.75. அதே மாதிரி கை லூஸ் வந்து இங்க இருந்து கரெக்டா முடியிற இடத்துல இங்க இருந்து கனெக்ட் பண்ணா கரெக்டா 5.5 இன்ச்சு, கரெக்டா 5.5. அதே மாதிரி ஆம்கோல் வந்து கரெக்டா இழுத்து தான் பார்க்கணும், லூஸா பார்க்கக்கூடாது. இப்போ ஆம்கோலுடைய அளவு கரெக்டா 8 இன்ச்சு. இப்போ கை லூஸ் மட்டும், கை மட்டும் இப்போ எடுத்த அளவுக்கு எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கணும். கீழே ஒரு கோடு போட்டு இங்க 1.5 இன்ச்சு, அதாவது பட்டி வந்து 1 இன்ச்சு, உள்ள மடிக்கிறது 0.5 இன்ச்சு. அப்போ 1.5 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கை வந்து 5.5 இன்ச்சு உயரம்னால தும்பு சேர்த்து 6, இங்கே ஒரு கோடு போட்டணும். 6 இன்ச்சுக்கு இங்கே ஒரு கோடு போட்டணும்.
கொஞ்சம் மெதுவா அப்படியே.
ஆமா, அடிக்கையுடைய இறக்கம் வந்து 3 இன்ச்சு, அதை அப்படியே கீழே இறக்கிடணும். அதே மாதிரி இங்கேயும் அந்த 6 இன்ச்சு நம்ம தும்போடு எழுதணும்ல, அப்போ அதோட அது 3 இன்ச்சு இங்கே கோடு போட்டணும். அதாவது வரிசையா 3 கோடு. இது 3 கோடு போட்டாச்சு. இப்போ 6.75 எடுத்திருந்தோம்ல, இப்போ நம்ம 1/4 இன்ச்சு கூட்டி 7 இன்ச்சு வச்சிடணும். அதே மாதிரி கீழே வந்து 5.5 இன்ச்சு கை லூசு 5.5 இன்ச்சு போட்டணும். இப்போ இது வந்து அடிக்கை இது தையல், இது வந்து முன்கை தையல். இப்போ இந்த இடத்துல வந்து கிராஸா கோடு போட்டு இங்க நேரா 1.5 இன்ச்சு, கீழே 2 இன்ச்சு. அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து கிராஸா ஒரு கோடு போட்டணும். போட்டுட்டு இப்போ நீங்க இங்கிருந்து அளந்தோம்னா கை சுற்றளவு வந்து 7.5 இன்ச்சு வரும் முண்டா சுற்றளவு. ஏன்னா 8 இன்ச்சு வரும், ஆனா நம்ம இந்த கிராஸ் கோடுல வந்து 1/2 இன்ச்சு கம்மியா வரும். அப்போ 3.75ல, அதாவது 7.75ல பாதி, 7.5ல பாதி 3.75 இந்த இதுல ஒரு மார்க் பண்ணிட்டு இந்த கோட்ல இருந்து ஒரு 3/4 இன்ச்சு கூடுதலாக்கி இங்க இருந்து ரவுண்ட் ஷேப் வரையணும். இப்ப கையோட அளவை நம்ம வரைஞ்சிட்டோம். அதே மாதிரி இங்க இருந்து நம்ம எப்படி மார்க் பண்ணோமோ அதே அளவுக்கு அந்த கையை வெட்டிடணும். வெட்டிட்டு இங்க பட்டி போறதுக்கான கட் மார்க் போட்டணும். இங்க அடிக்கை தையல் வர்றதுக்கு கட் மார்க் போட்டணும். இங்கே அதே மாதிரி சென்டருக்கான கட் மார்க் போட்டணும். அதுக்கப்புறம் இந்த ஆம்கோல் வளைவு வெட்டுறதுக்கு நிறைய பேருக்கு சிரமமா இருக்கும். அவங்க என்ன செஞ்சுக்கணும், கரெக்டா அதாவது வந்து நம்ம மார்க் பண்ணோம்ல, அதுல இருந்து ஒரு 1.5 இன்ச்சு தள்ளி இந்த பக்கம் பின்பக்கமா தள்ளி வச்சுட்டு இது கையை லெவல் பண்ணிடணும். பண்ணிட்டு அந்த சேஃப்லேயே நம்ம அந்த ஆம்கோல் ரவுண்டு வெட்டினோம்னா உங்களுக்கு ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக வந்துடும். சிலருக்கு வந்து அந்த சரியா அந்த பெண்டு கொடுக்க வெட்ட தெரியலம்பாங்க. இப்போ வெட்டிட்டோம்னா இப்போ கரெக்டாக வந்துடும். இப்போ கை வேணுமோ வெட்டியாச்சு. கையோட உயரம் 5.5, அடிக்கை லூஸ் வந்து 7, முன்கை லூஸ் வந்து 5.5. இப்போ இந்த 3 அளவு வந்து கைக்கு கரெக்டாக நம்ம போட்டு வெட்டிட்டோம். அதே மாதிரி அடிக்கை இறக்கம் வந்து 3 இன்ச்சு. இந்த இறக்கம் வந்து நம்ம அளவு ஜாக்கெட்ல பார்க்கணும், இது எவ்வளோ இருக்கணும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கறது முதல்ல சொல்லிட்டேன். அதே மாதிரி இங்கே தும்பு வந்து 2 இன்ச்சு, இங்கே 1.5 இன்ச்சு.
அது அங்க.
இங்கே 2 இன்ச்சு ஏன் வைக்கிறோம்னா, அவ தச்சு முடிச்ச உடனே நமக்கு தேவைன்னா வைக்கணும், இல்லைன்னா அதை வெட்டி விட்டணும். இங்கே வந்து நம்ம தும்பு கொஞ்சம் கூட தான் வைக்கணும். ஏன்னா இதே அளவுக்கு இங்கே தும்பு வைக்கக்கூடாது. ஏன்னா கை லூஸ் ஒரு சிலருக்கு வந்து கூடுதலா இருக்கும். அப்போ வந்து லூஸ் கூட்டுறதுக்கு இங்கே துணி இல்லாம போயிடும். அதனால வந்து நம்ம குறைஞ்சது 2 இன்ச்சு தும்பாவது இங்கே வைக்கணும். சிலருக்கு வந்து அடிக்கை முன்கை லூஸ் கூடுதலா இருக்கும். இப்போ இந்த அளவு உள்ளவங்க சிலருக்கு ஒரு 6.25 கூட வைக்க இருக்கும். அப்ப என்ன செய்யணும், அப்படி கூட இருக்கையில நமக்கு துணி குறைஞ்சு போயிடும். அப்ப அந்த டயத்துல துணி 2 இன்ச்சு கூடுதலா வச்சுட்டோம் அப்படின்னா அளவு சரியா வந்துடும். இப்போ உயரம் அளவு அடிக்கை எல்லாமே நான் இப்போ கரெக்டா போட்டேன். இப்போ வந்து அந்த சுற்றளவு, அதாவது முண்டா சுற்றளவு வந்து 8ன்னு சொன்னேன்ல, அந்த 8ங்கிறது கரெக்டா நம்ம தச்சு முடிச்ச உடனே அது 8 இன்ச்சுக்கிட்ட கரெக்டா வந்துடும். அதாவது 8 8 16 இன்ச்சுக்கு நம்ம தச்சு முடிச்ச உடனே அது கரெக்டா வந்துடும். அப்பனா தான் உங்களுக்கு ஆம்கோல் வந்து டைட் இல்லாம கரெக்டா உட்காரும். அதாவது நம்ம அடிக்கை லூஸ் வந்து நம்ம எவ்வளவு எடுக்கிறோமோ அதுல இருந்து ஒரு 1.5 இன்ச்சு கூடுதலா நமக்கு வந்துடும்.